வணக்கம், வாழ்க வளமுடன். விரதங்கிற தலைப்பில் நம்ம தொடர்ந்து பல விரதங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி பார்க்கும்போது இப்போ நம்ம பார்க்க போகிறது மங்கள கௌரி விரதம். மங்கள கௌரி விரதமும் பெண்கள் மட்டுமே கடைபிடிக்கக்கூடிய விரதம். திருமணமான பெண்கள் மாங்கல்ய பலத்திற்காக செய்யும் விரத பூஜையே மங்கள கௌரி விரதம். அதிகாலையில் குத்துவிளக்கில் பதினாறு திரிகள் இட்டு நெய் விட்டு குத்துவிளக்கு ஏற்ற வேண்டும். தட்டில் பூஜை சாமான்களுடன் ரவிக்கு துண்டு, மஞ்சள், குங்குமம், அரிசி, வெல்லம், தாம்பூலம், கடலை, தட்சிணை பணம் ஆகியவற்றை வைத்து பூஜைகள் செய்ய வேண்டும். பூஜை முடிந்ததும் சுமங்கலியாக இருக்கும் தாய் இருந்தால் தாய்க்கு அல்லது சுமங்கலி பெண்களுக்கு தட்டில் உள்ள பொருட்களை தானமாக தர வேண்டும். விளக்கு திரியை அணைத்து முனையில் உள்ள கருப்பு சாந்தை நெற்றியில் அணிந்து கொள்ள வேண்டும். அதாவது விளக்கு திரியோட அணைத்த பிறகு இருக்கிற அந்த கருப்பு முனையை சாந்தாய் எடுத்து நெற்றியில் இட்டுக்கொள்ள வேண்டும். தானம் பெற்ற பெண்கள் உட்பட எல்லோரும் உணவளித்து தாம்பூலம் அளித்து பெரியவர்களை வணங்கி ஆசீர்வாதம் பெற வேண்டும். அதன் பிறகே விரதம் இருப்பவர்கள் உணவு அருந்த வேண்டும். இந்த மங்களகௌரி விரதத்தை திருமணமான முதல் ஆண்டு தன் தாய் வீட்டிலும் மற்ற நான்கு ஆண்டுகள் கணவன் வீட்டிலும் செய்ய வேண்டும். ஆக ஐந்து ஆண்டுகள் முறைப்படி இந்த விரதத்தை கடைபிடித்தால் நீண்ட ஆயுளுடன் மஞ்சள் குங்குமம் மாங்கல்யத்தோடு மங்களகரமான வாழ்க்கையை அமையும் சொல்கிறாங்க. இந்த கால பெண்களுக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும், பெரியவங்க வீட்டில் இருக்கிறவங்கங்கிறது தான் அட்லீஸ்ட் இந்த பதிவு மூலியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். வாழ்க வளமுடன்.